பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை அவள் வழிகாட்டும் தலைவன். பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல்வழி காட்டும் தலைவன். துணையாக கொண்டு நீ நடை போடு இன்று, துணையாக கொண்டு நீ நடை போடு என்று, எதிர்காலம் உண்டு நீ நடை போடு. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு எனும் தோட்டத்திலே நாளும் மலரும் முல்லைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. இறையேசுவில் இறை சொந்தங்களே, இந்த பாடலுக்கும் இந்த திருவிழாவுக்கும் என்ன சம்பந்தம்? அப்படித்தானே? எல்லாம் தூங்குற மாதிரி இருக்கு. அருமையான பாடல் ஒன்று பாடணுன்னையா? இறையேசுவில் இறை சொந்தங்களை, இன்று தாயாம் திருச்சபை திருமுழுக்கு விழாவினை கொண்டாடி மகிழ்கிறது. நம் ஒவ்வொருவரின் திருமுழுக்கை நினைவு கூறும் இந்த நாள். பிறந்த நாளை ஞாபகம் வச்சிருப்போம். ஆனால் திருச்சபையில் கிறிஸ்தவர்களின் பிறப்பு என்ன என்று கேட்டால் அது எந்த நாள் தான் இருக்கணும்? எந்த நாள்? யாராவது ஞாபகப்படுத்தி பாருங்க. உங்களுடைய திருமுழுக்கு நாள். ஞானஸ்நானம் சர்டிஃபிகேட் வாங்க வரச்சில தான் தெரியும். கல்யாணத்துக்கு ஃபார்ம் நிரப்பச்சில தான் தெரியும் ஏன் ஞானஸ்நானம் என்னைக்கு என்று. ஆக அன்பின் சொந்தங்களை, இன்று தாயாம் திருச்சபை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோர்தான் நதியில் திருமுழுக்கு யோவானிடம் திருமுழுக்கு பெற்றதைத்தான் இந்த நாள் நமக்கு நினைவூட்டுகிறது. எனக்கு பரிசுத்தாவி தூண்டியது என்ன? இன்றைய நற்செய்தியில் நாம் வாசிக்க கேட்டோம், நீரே என் அன்பார்ந்த மகன், உன் பொருட்டு நான் பூரி செய்து கொண்டிருக்கிறேன். அப்படியா? உன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன். இன்னும் மற்ற வார்த்தையில் சொல்ல போனால், நீரே என் மகன், உன் பொருட்டு நான் பெருமை அடைகிறேன். இன்றைய சிந்தனையாக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தந்தையாகிய இறைவனை பெருமை அடைய செய்தது போல நீங்களும் நானும் நம் தாய் தந்தையரை பெருமை அடைய செய்கின்றோமா?
நாம் நம் தாய் தந்தையரை பெருமை அடைய செய்து கொண்டிருக்கின்றோமா? திருக்குறள் இவ்வாறு கூறும்: மகன் தந்தை காற்றும் நன்றி இவன் தந்தை என்னொற்றான் கொள் எனும் சொல். மகன் தந்தை காற்றும் நன்றி இவன் தந்தை என்னொற்றான் கொள் எனும் சொல். பொருள் என்ன? இப்படிப்பட்ட மகனை மகளை பெறுவதற்கு இவர் தாய் தந்தை என்ன தவம் செய்தாரோ என பிறர் போற்றும் அளவுக்கு வாழ்வதே ஒவ்வொரு மகனும் மகளும் தமது பெற்றோருக்கு ஆற்றும் கடமை, நன்றி. நம் பங்கிலே இந்த மறையுரையை தயாரித்து கொண்டிருக்கின்ற பொழுது பங்களாவுக்கு வெளியே வந்தேன். வந்து ஒரு இளம் பெண் நடந்து கொண்டு போயிருந்தான். ஏம்மா தங்கச்சி இங்கே வாங்கம்மா. சரி, வயசு எத்தனை? சிரிச்சிச்சு ஒரு மாதிரி. என்ன சாமி கூப்பிட்டு வயசு எத்தனை கேட்குறாங்க. 24 வயது. அப்பொழுது அந்த பெண்ணிடம் கேட்கணும்னு தோணுச்சு. அப்படி யோசித்துக்கிட்டு இருந்தேன். 26 ஆண்டுகள் ஆகிவிட்டன. நீ இந்த 26 ஆண்டுகளில் உன் பெற்றோரை பெருமை அடைய செய்தது ஏதாவது இருக்கா? நீ இந்த 26 ஆண்டுகளில் உங்கள் பெற்றோரை பெருமை அடைய செய்த ஏதாவது ஒன்று இருக்கான்னு கேட்டேன். உண்மையிலேயுமே மெய் சிலிர்த்து போனேன். பெருமையாக இருந்தது அந்த இளம் பெண்ணை குறித்து நினைக்கின்ற பொழுது. அவருடைய பெற்றோரோ பேறு பெற்றோர். என்ன சொல்லிச்சு தெரியுமா? நானாக உழைத்து, என்னை பற்றி பெருமை அவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியாது, ஆனால் என் உழைப்பிலே 7 பவுன் நான் சேர்த்து வச்சிருக்கேன். நான் உழைத்து 7 பவுனு நான் சேர்த்து வச்சிருக்கேன். ஏமா? என் தாய் தந்தையருக்கு நான் சுமை கொடுக்க கூடாது. நானே உழைத்து நானே சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறேன். என் தாய் தந்தையரை பெருமைப்படுத்துகிறேனா என்று தெரியவில்லை, ஆனால் அவர்களை சுமைப்படுத்தக்கூடாது என்று உழைத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் அந்த பெண்மணி உழைத்து கொண்டே படித்து முடித்து விட்டாள். BA history, அடுத்ததாக MA history. உழைத்து கொண்டே படித்து கொண்டிருக்கிறாள். ஆம் அன்பின் சொந்தங்களே, இன்னும் பிறகு நீங்களும் நானும் கிறிஸ்டியானோ ரொனால்டோ மாதிரி ஃபுட்பாலில் கால்பந்தில் ஃபேமஸ் ஆக முடியுமான்னு தெரியல. அம்மாக்களே, அக்காமார்களே, தங்கைகளே, பிடி உஷா மாதிரி ஓட்டத்தில் நீங்கள் சாதனைகள் படைக்க போறீங்களான்னு தெரியல. அப்துல் கலாம் மாதிரி பிரதமராகி அவருடைய பெற்றோர்களை பெருமைப்படுத்த முடியுமா என்று தெரியாது. ஆனால் ஒன்று படைக்கலாம், ஒரு சாதனை படைக்கலாம். அது என்ன? டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமிடம் ஒருவர் கேள்வி கேட்டாராம், நீங்கள் உங்களால் பெற்றோரை பெருமைப்படுத்தக்கூடிய நிகழ்வு என்ன? உங்களால் உங்கள் பெற்றோர் பூரிப்படைந்திருக்கிறார்களா? பெருமை அடைந்த நிகழ்வு என்ன என்று கேட்ட பொழுது எல்லோரும் என் கூட சேர்ந்து சொல்றீங்களா? அவர் அந்த கூட்டத்தில் கூறியது இதுவே, இன்றிலிருந்து சொல்லுங்க, இன்றிலிருந்து என் பெற்றோரை சிரிக்க வைக்க போகிறேன். தினமும் இன்றிலிருந்து என் பெற்றோரை சிரிக்க வைக்க போகிறேன். அவ்வளோதான். ஒவ்வொரு நாளும் அவருடைய பெற்றோரை எப்படியாவது மகிழ்விக்க வேண்டும். எப்போது அவர்களை கண்கலங்க வைக்காது தன்னுடைய சொல்லாலும் செயலாலும் வாழ்கின்ற வாழ்க்கையாலும் என்ன செய்வாங்களாம்? தாய் தந்தையரை சிரிக்க வைப்பார்களாம். ஆம் அன்பின் சொந்தங்களே, ஒரு பழைய படம் ஒன்று உண்டு. படம் பெயர் பிள்ளையார். அந்த படத்தில் அப்பா வந்து புள்ளைய போட்டு அடி அடின்னு அடிப்பாவ. நீலாம் புள்ளையால செத்துழஞ்சி போல இப்படியா வளருவேன்னு சொல்லி அடிக்கின்ற பொழுது அம்மா அப்படியே அந்த புள்ளையை கட்டி அணைத்து, எங்க அடிக்கிறீங்க? அந்த புள்ள அம்மா அம்மா சொல்லி அழுதுகிட்டு இருக்கும். அப்போ அந்த தாய் சொல்லும், அந்த பிள்ளைய கண்ணீரை தொடச்சிட்டு, பெத்தவங்களுக்கு நீ சேர்க்கும் பொண்ணோ பொருளோ மதிப்பு அளிக்காது, பெருமை அளிக்காது. மாறாக உன் பிள்ளை மகா மேதை, உன் பிள்ளை உத்தமன், உன் பிள்ளை இப்படியா சாமியாரா சிஸ்டரா இப்படி இந்த பங்குல இப்படி பணி செய்கிறாள, அமலோற்ப மாதா சபையில இப்படி பணி செய்கிறாள, மறைக்கல்வி ஆசிரியரா மாணவர்களை படிப்பிக்கிறார, அன்பியங்களில் அன்பிய பொறுப்பாளரா எவ்வளவு நேர்த்தியாக உண்மையாக செயல்படுகிறார், கோயில் கமிட்டியில எவ்வளவு கோயிலுக்காக உழைத்து கொண்டிருக்கிறார், நேர்மையாக உழைத்து கொண்டிருக்கிறார், ஊர் கமிட்டியில் இந்த ஊரை நல்லபடியாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார்.
அந்த பெயர்தான் இப்படியா உன் பிள்ளை. இதுதான் ஒவ்வொரு பெற்றோரும் தனக்கு கிடைக்கக்கூடிய சாதனை. ஆம், அன்பின் சொந்தங்களை, பிள்ளைகளிடம் சொல்லி வளருங்கள். எதை நாட வேண்டும், எதை நாடக்கூடாது. இதனால் நீங்கள் பெருமை பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் உங்கள் மகனை மகளை பார்த்து கூற வேண்டுமா? இன்று திருமுழுக்கு ஆண்டவரின் திருவிழாவை கொண்டாடுகையில் நம் ஆண்டவர் தந்தையாகிய இறைவன் இயேசு கிறிஸ்துவை கூறுவது போல, நான் நீரே என் மகன், நான் உன் பொருட்டு பூரிப்படைகிறேன், பெருமை அடைகிறேன். நீங்களும் நானும் சொல்ல முடியுமா? என் பிள்ளையை பெற்றதற்கு நான் பெருமை அடைகிறேன், என் பிள்ளை என் பெருமையா என்று சிந்திப்போம். தொடர்ந்து இறைவன் அருளை பெற்ற மக்களாக வாழ்வோம். அனைவர்.